வணக்கம் நேயர்களே. மக்கள் தீர்ப்பு 2019, மக்களின் எதிர்பார்ப்பு என்ன? ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்ச்சியில் விவாதிக்கின்றோம். இன்று வேளாண் வளர்ச்சிக்கு வித்திடல் வேண்டும் என்ற தலைப்பில் நம்முடன் உரையாட வந்திருப்பவர்கள் கோவை வேளாண் பல்கலைக்கழக மேலாண்மை குழு உறுப்பினர், வேளாண் விரிவாக்கத்தில் தேசிய அளவில் விருது பெற்றவர், விவசாயி தாண்டிக்குடி திரு ரவிச்சந்திரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
International Institute of Project Management அதனுடைய தலைமை செயல் அலுவலர், பொருளாதார நிபுணர் திரு ஓ அறிவழகன் அவர்கள். வணக்கம்
வணக்கம்.
ஐயா. இன்று 600 மில்லியன் மக்கள் வேளாண்மையில் ஈடுபட்டிருக்கார்கள். அதாவது 60 கோடி பேர். இந்தியாவுடைய மக்கள் தொகையில் 69% வேளாண்மையில், உணவு தானிய உற்பத்தி 285 மில்லியன் டன்னாக இருக்கிறது.
இருக்கிறது.
இப்படி இருக்கின்ற ஒரு வேளாண்மையில் சாதாரண பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் 57,600 கோடி பட்ஜெட் ஒதுக்கீடு. ஆனால் இந்த ஆண்டு 1,40,700 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் ஒதுக்கியிருக்கு. 2022 விவசாயிகளுடைய வருமானம் இரட்டிப்பாக்கப்படும். அது தவிர உள்நாட்டுடைய மொத்த உற்பத்தியில் விவசாயம் 18% கான்ட்ரிபியூட் பண்ணுது. இப்படிலாம் இருந்து கூட ஒரு அறிக்கை சொல்லுது, விவசாயிகளுடைய ஒவ்வொரு விவசாயினுடைய அவங்களுடைய கடன் சுமை எவ்வளோன்னா 1,03,000. இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்குது. இதை விவசாயி, அதுவும் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு வித்தியாசமான விவசாயி திரு ரவிச்சந்திரன், காரணம் வெற்றி பெற்ற விவசாயி, இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
சார், பொதுப்படையாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சிறு குறு விவசாயிகள். கிட்டத்தட்ட ஒரு 60% விவசாயிகள் வந்து சிறு குறு விவசாயிகள், அன்றாடம் வந்து விவசாயத்தை நம்பியே பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறவர்கள். இவர்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து அந்த விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா கடன் சுமைங்கிறத நீங்கள் பர்டிகுலராக சொன்னீங்க. இது வந்து ஒரு தீர்க்கப்பட முடியாத ஒரு பிரச்சனையாக இதை ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா விவசாயிகள் வந்து அவங்களோட சொந்த உழைப்பு இருந்தால்தான் அதில் வெற்றி பெற முடியும். ஆனால் ஒரு சில காலகட்டங்களில் வந்து விவசாயத்திற்கு வந்து கூலி ஆட்கள் தேவைப்படுகிறது. இப்போ வந்து கூலி ஆட்களுடைய வேலை செய்யக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு ஒன்று. இரண்டாவது வந்து கூலி ரொம்ப அதிகமாகி போச்சு, இடுபொருள்களோட விலையும் கூடுதலாகி போச்சு. அப்போ வந்து விவசாயி வந்து ஒரு ஒரு இப்போ உற்பத்தி அப்படிங்க பார்த்தீங்கன்னா குறைஞ்ச வச்சா ஒரு 3 மாதங்கள்லாம் அதில் கடுமையான உழைக்கணும். அப்போ நீர் மேலாண்மையை கடைப்பிடிக்கணும், அதுக்கடுத்து உரம் இடுதல் அதை கடைப்பிடிக்கணும். இதுக்கு எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட்டு வந்து அவனால் போட முடியல ஒன்று. ரெண்டாவது, திருப்பி வந்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு போட்டாலும் கூட அந்த பயிர் வந்து கோடை காலம் ரொம்ப வந்து வறட்சி அதிகமாகிட்டு இருக்கனால அந்த பூச்சி நோய் தாக்குதலுங்கிறது பயிர்களில் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ அந்த மேலாண்மையை கடைப்பிடிக்கணும். இதற்கெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப அவன் வந்து அன்றாடம் வந்து யாருனாலும் கடனை வாங்கித்தான் அந்த பயிர்களுக்கு செலவிட வேண்டியதாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா திருப்பி ரிட்டன் அந்த பயிருடைய நமக்கு வருமானம் வரும்போது விலைவாசி கிடைக்காம போயிடுது, ஒட்டு மொத்தமாக அதில் நசுக்கப்படுறான். இப்படியே தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் அரசோட திட்டங்களை வந்து ஒரு அருமையான திட்டம், மும்மடங்கு உற்பத்தி இருமடங்கு வருமானம், நல்ல திட்டம் தான். ஆனால் விவசாயிக்கு அதை வந்து இன்னும் வந்து தொழில்நுட்பங்களை வந்து அந்த விவசாயிகள் வந்து எளிமைப்படுத்தி அவங்கள வந்து கொண்டு விடணும். இரண்டாவதாக அந்த உற்பத்தி பண்ணுற விளைபொருள்களை விற்பனை செய்வதற்கான வழிவகையை ஏற்படுத்தி கொடுக்கணும். வருமானம் இருந்தால்தான் விவசாயம் பண்ண முடியும். அந்த சூழ்நிலையில் வந்து வந்து
இல்லை, ஒரு எப்படின்னா நீங்கள் வந்து இது விவசாயி கையிலேயே இருக்கிற மாதிரி கூட இருக்கு இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா உணவு தானிய உற்பத்தி நீங்கள் குறிப்பாக சொல்கிறீங்க, இன்றைக்கி நிறைய உரங்கள் எல்லாம் போட்டு பயிரை வந்து அதிகமாக்கணும், விரிவாக்கணும் சொல்கிறாங்க. ஆனால் பல மலை நாடுகளில் அந்த மாதிரி இல்லை.
இல்லை
எப்படின்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு ரசமான விவசாயன்றதுக்கு பதிலாக ரசாயன விவசாயமாக இன்றைக்கி மாறிடுச்சு.
மாறிட்டு இருக்கு.
ஆமாம், அதனால் கூட இந்த எப்படிப்பட்ட தாக்கம், குறைந்த விளைச்சல் இருக்குமா? ஏன்னா ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேனே, இப்போ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ நெல்லே வந்து ஒரு ஹெக்டேருக்கு வந்து 3.8 டன் தான் விளையுது.
ஆமாம்,
அதே நீங்கள் பிரேசில் மாதிரி ஒரு நாட்டில் எடுத்தீங்கன்னா 5.2 டன்னு, அமெரிக்காவில் வந்து 8 டன் விளையுது. இந்த மாதிரி ஒரு வித்தியாசம் இங்கே இந்தியாவில் இருக்குது. இத்தனைக்கும் இந்தியா வந்து ஒரு விவசாயத்தை நம்பி இருக்கிற நாடு.
ஆமாம்,
இதை வந்து குறிப்பிட்ட விவசாயிகளையே நம்ம குறை சொல்ல முடியுமா?
விவசாயம் குறை சொல்ல முடியாது.
எப்படி சொல்கிறீங்க?
ஏன்னா வந்து விவசாயம் வந்து அன்னாளைக்கு அவன் கஷ்டப்பட்டு உழைப்புனானா என்ன பாரம்பரியமான விவசாய கடைபிடிச்சிட்டு இருக்கான். இன்னும் புதிய தொழில்நுட்பங்களை வந்து விவசாயிகள் வந்து அதை பயன்படுத்தணும். அதுக்கு வந்து அரசு வந்து விழிப்புணர்வு நிறையா
அது
அதுக்கு நான்
கொடுக்கணும்.
அறிவழகன் சார், ஒரு பொருளாதார நிபுணர் உங்கள் பார்வையில் அவர் என்ன சொல்கிறாருன்னா புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்த வேண்டும் என்று.
ஒரு பாயிண்ட். கரெக்ட் கரெக்ட்
ஆனால் இன்றைக்கி தமிழ்நாட்டை மட்டும் நீங்கள் தனியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா 1,30,00,000 ஸ்கொயர் சதுர கிலோமீட்டர் வந்து தமிழ்நாடு. இதில் 63 லட்சம் ஹெக்டேர் வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு உகந்தது. ஆனால் வெறும் 20-22 லட்சம் ஹெக்டேர் மட்டும் தான் பயிர் வைக்கிறாங்க.
கரெக்ட்.
அப்படின்னா எப்படி நீங்கள் வந்து எதிர்பார்க்குறீங்க சப்போர்ட் பண்ண முடியும் இல்லை கொண்டு வர முடியும் அப்படின்ட்டு?
அதான் சார், அதாவது விவசாயிகளும் அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ணுற அந்த ப்ராடக்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதனுடைய முக்கியத்துவமும் நம்ம இன்னும் உணராத இருக்கோம்.
ஆமாம்,
அதாவது இப்போ ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கோம். அதாவது மால்தூஷியன்னு ஒரு அறிஞர் ஒரு லா சொல்லி நோபல் பிரைஸ் ஒன்று வாங்கினார், மால்தூஷியன் தியரி.
மால்தூசியன் தியரி.
அவர் என்ன சொன்னார்னா, பாப்புலேஷன் குரோத் வந்து எக்ஸ்பொனன்ஷியலாக போகுது, நம்ம அக்ரிகல்ச்சர் அவுட்புட் வந்து லீனியராக தான் இருக்குது. இது ரெண்டுமே இன்டர்செக்ட் பண்ணுற பாயிண்ட் வந்து 2030, அதாவது இன்னொரு 10 வருஷத்தில். இந்த 2030க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் மேலே போயிடும், அக்ரிகல்ச்சர் அவுட்புட் கீழே இருக்கும். அப்போது நீங்கள் நான் எல்லாருமே ஒரு கவலை சோத்துக்கு அடிச்சுக்கிட்டு இருப்போம். அந்த நிலைமை வர்றப்ப தான் விவசாய தலையில் வச்சு கொண்டாடுவோம். ஆனால் அந்த நிலைமை வர்ற வரைக்கும் நம்ம விடணுமா அப்படின்னு பார்த்தா, இது வரைக்கும் வந்த கவர்மெண்ட்டு, வனப்போகிற கவர்மெண்ட் எல்லாமே ஃபார்மர்ஸ் ஃபஸ்ட்டு அதர்ஸ் நெக்ஸ்ட், இந்த பாலிசியை தான் கண்டிப்பாக இந்தியாவில் உருவாக்கணும். Farmers first others next. இப்போ கூட ஒரு மேனிஃபெஸ்டோ சில பொலிட்டிக்கல் பார்ட்டி சொல்லியிருக்காங்க. I like that. என்னென்னா அக்ரிகல்ச்சருக்கு தனி பட்ஜெட் போடணும் போடணும் சொல்லிக்கிட்டு இருக்காங்களோ ஒழிஞ்சு போடல. லாஸ்ட் டைம் வந்து
இல்லை இப்போ இல்லை ஒவ்வொரு பட்ஜெட்லேயும் வந்து விவசாயத்துக்காக தனியாக ஒதுக்கீடு பண்ணுறாங்க இல்லையா?
பண்ணுறாங்க.
இப்போ விவசாயத்துக்காக ஆமாம்,
இப்போ ரயில்வேக்கு போடுற மாதிரி சார் அக்ரிகல்ச்சருக்கு தனி பட்ஜெட் போடணும், ஃபார்மர்ஸை கூப்பிடணும். இப்போ ஜிஎஸ்டிக்கு எப்படி எதிர்பார்க்க, அதுதான் என்னுடைய ரெக்கமெண்டேஷன் ஆஸ் அ.
அதனுடைய பெனிஃபிட் என்னன்றது மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அதை சொல்லுங்கள், என்ன பெனிஃபிட் வரும் அதில்?
அதில் பயங்கரமான பெனிஃபிட்ஸ் வரும் சார். அதாவது அவங்க சொல்றது இப்போ மேட்டூர் தனத்தை திறக்கிறதுமே திறக்கக்கூடாதுமே வந்து தமிழ்நாடு விவசாயிகளும் கர்நாடக விவசாயிகளும் சேர்ந்து முடிவு எடுத்தாங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுப்பாங்க, அனுசரித்து போவாங்க, திறக்கலாம் திறக்கலாம். நம்ம பொலிட்டிஷியன்ஸ் உள்ளே வரக்கூடாது, அவங்க டிசைட். இப்போ எப்படி ஜிஎஸ்டி கவுன்சில் ஒரு மீட்டிங் பண்ணுறாங்க, அதான் இன்னொரு அறிவிப்பும் வந்திருக்கு. I think Congress government நினைக்கிறேன். அதாவது ஜிஎஸ்டி கவுன்சில் மாதிரியா விவசாயிகளுக்கு ஒரு கவுன்சிலு, எஜுகேஷனுக்கு ஒரு கவுன்சிலு, இந்த மாதிரி கொண்டாடுறேன் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் நல்ல இதுதான். இது கொண்டாந்தாங்கன்னா தான் 2030 இன்னொரு 10 வருஷம் கழிச்சு நம்ம ஏதோ ஒரு வேளையாக சாப்பிட முடியும். இல்லைன்னா ஒவ்வொரு விவசாயியும் கிட்டத்தட்ட 50,000 ரூபா சம்பளத்தில் நம்ம என்கேஜ் பண்ண வேண்டி வரும். ஃபியூச்சர் ஒரு அறிக்கை என்ன சொல்லுதுன்னா சார், ஐடி ஆளுங்களுக்கு இப்போ அதிக சம்பளம், மேனுஃபேக்சரிங்கு கம்மி, என்ஜினியர்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் டம்மி ஆயிடுச்சு, ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் பெரிய இல்லை. ஆனால் ஃபியூச்சரில் யார் அதிகம் ஐடி மாதிரி சம்பளம் வாங்கி வேலைக்கு வருவாங்க அப்படின்னா ஃபார்மர்ஸ் தான்.
இல்லை இப்போ நீங்கள் சொல்லுங்க ரைட்டு திரு ரவிச்சந்திரன் சார். இப்போ விவசாயத்தில் நீங்கள் வந்து பரம்பரையாக ஈடுபட்டிருக்கீங்க. ஆனால் பிள்ளைகள் குறிப்பாக நான் உங்களேன்னு குறிப்பிட்டு சொல்லலை, பொதுவாக பிள்ளைகள் வந்து விவசாயிகளுடைய பிள்ளைகள் வந்து அவர் சொல்கிற மாதிரி ஐடி அந்த சம்பளம் இந்த சம்பளம் நினச்சிக்கிட்டு மற்ற துறைகளில் போவதற்காகத்தான் விரும்புகிறார்கள். ஆனால் விவசாயத்தில் ஈடுபடுவதில்லை. இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அதற்கு விவசாயிகளும் காரணம் சார்.
இல்லை, அதாவது
சாரி, சம்பளம் தான் மெயினாக, இன்கம் பேஸ்டு ஒரு பியர் ப்ரெஷரு. அப்பா அம்மாவே வந்து அவங்க பார்த்துட்டாங்க கவர்மெண்ட் பண்ணும் தன்னுடைய அதாவது விவசாயிக்கு என்ன ஒன்று தெரியாதுன்னா சார், ஒரு தக்காளி கத்திரிக்காய் வெண்டைக்காய் உருவாக்க தெரியும், அதுலேயே ஆனால் ஒரு பொருளாதார அடிப்படை தெரியாத அவங்க இன்னசென்ட்டாக வந்துட்டாங்க. ஒரு பொருளை 10 ரூபா
இல்லை அது எவ்வளோ நாளாக தான் இன்னசென்ட்டாக இருக்க முடியும்? எஸ் சார், இப்போ நீங்கள் சொல்கிற அதே தக்காளி வந்து உலகத்தில் முதல் முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணது 1492ஆம் ஆண்டு.
ஆமாம் சரி
இத்தனை ஆண்டு காலமாக வந்து தக்காளி நம்ம விளைவிச்சிட்ருக்கோம்.
சரி
இன்றைக்கி வந்து அதை பற்றி விவசாயிகளுக்கு தெரியலன்ற குறை குற்றச்சாட்டை சொல்லணும்.
தெரியலன்னு இல்லை சார், அதை மார்க்கெட் பண்ண தெரியல நிறைய. இப்போ நான் எல்லா நியூஸ் பேப்பர்லையும் பார்ப்பேன், எப்பெல்லாம் விவசாயிகள் வந்து அதிக விளைச்சல் வருதோ அப்போ அவங்க சந்தோஷப்பட மாட்டாங்க, வருத்தப்படுறாங்க. ஏன்னா இதை வாங்க மாட்டாங்க. உடனே ஒரு கிலோவுக்கு குறைச்சல் விளைச்சல் இருக்கிறப்ப ஒரு கிலோ 60 ரூபாய்க்கு வாங்கினாங்கன்னா, இதே அதிக விளைச்சல் இருக்கிறப்ப ஒரு கிலோ 20 ரூபாய்க்கு வாங்குறாங்க. ஆக்சுவலாக ரிவர்ஸில் நடக்கணும். நம்ம வந்து விலை அதிகம் கொடுத்து வாங்கி அவனை ஹாப்பியாக வச்சுக்கணும். அப்போ we are discouraging them from producing more. அது வந்து அதனுடைய நன்மை தெரியாமல் நம்ம விளையாண்டுக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இப்போ மனுஷன் 3 தடவை பண்ணுற ஒரே வேலை சார் சாப்பாடு மட்டும்தான் வயிற்றுக்கு. மற்ற எல்லாமே குளிக்கிறது ஒரு தடவை, ஷேவ் பண்ணுறது ஒரு தடவை, இதெல்லாம் ஒரு தடவை அது 2 தடவை தான், 3 தடவை, இது எல்லாமே ஃபியூச்சர். இப்போ தான் கவர்மெண்ட் உணர்வு அந்த இது விழுத்திட்டு வந்திருக்காங்க.
இல்லை இப்போ இல்லை இதுக்கு விவசாயினுடைய தீர்வை நாம் கேட்கலாம்.
இல்லை, அதாவது பாரம்பரியமாக விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அதுக்கடுத்து அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம படுற கஷ்டம் நம்ம பிள்ளை படக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து அடுத்து வந்து அவங்க ஏதோ ஒரு ஃபீல்டில் பையங்களை அனுப்புகிறாங்க. பட் இப்போ இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை வந்து பொறியியல் படித்தாலும் சரி, வேறு எந்த துறையில் இருந்தாலும் சரி, மறுபடியும் விவசாயத்தை நோக்கி தான் அந்த படித்த பட்டாதாரிகள் வந்துட்டு இருக்காங்க. அதான் உண்மை. ஏன்னா இப்போ வந்து ஒரு கோஆப்ரேஷன் ஒரு 4-5 பட்டாதாரிகள், பொறியியல் பட்டாதாரிகள் ஒரு கிராமத்தில் வந்து இப்போ தனியாக வந்து அவங்க வந்து ஒரு சேநட்டு கீழே வந்து காய்கறிகளை உற்பத்தி பண்ணுறாங்க.
நல்லது.
புதிய தொழில்நுட்பங்களை வந்து அந்த காயர் கம்போஸ்ட்டை வச்சு நம்ம உற்பத்தி பண்ணுறாங்க. இது வந்து ஒரு வரவேற்கத்தக்கது. இது ஒரு புதிய தொழில்நுட்பத்தை அவங்க பயன்படுத்துகிறாங்க. இதுக்கெல்லாம் வந்து என்ன அப்படின்னா பொதுப்படையாக அந்த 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 விவசாய குடும்பங்கள் பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பொதுப்படையாக அவங்க படிக்க வைக்கணும்னா அவங்களோட வருமானங்களும் ரொம்ப குறைவு. ஒரு பெரிய படிப்பு படிக்கணும், விவசாய படிப்பு படிக்கணும் அப்படின்னாவே விவசாய படிப்பா, அதுக்கு எப்படி நம்ம உள்ளே போகிறது அப்படின்னா, அதுக்கு வந்து மற்ற மாநிலங்களை போல தமிழகத்தில் வந்து ஒரு 15 to 20% இடஒதுக்கீடு வந்து விவசாய மாணவர்கள் படிக்கிறதுக்கு அந்த குடும்பத்துகளுக்கு மாணவர்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வந்து விவசாய கல்விக்கு வந்து இடஒதுக்கீடு அவசியம் வேணும் சார்.
நீங்கள் சொல்கிற இடஒதுக்கீடு விவசாய கல்விக்கு மட்டும்.
ஏன்னா அப்படின்னா தான் அவங்க வந்து ஒரு இன்ட்ரெஸ்டாக வந்து பசங்களை வந்து படிக்க வைக்கிறதுக்கு, ஏன்னா போட்டி வரும்போது அவங்க பின்னுக்கு தள்ளப்படுகிறார்கள். ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு ஒரு கோட்டா இருக்குது. இந்த மாதிரி ஒரு இடஒதுக்கீடு இருந்துச்சுன்னா அவங்க பையங்களை எப்படினாலும் அந்த வேளாண்மை துறைக்கு கொண்டு வரணும், படிப்பை படிக்க வைக்கணும்னு ரொம்ப ஆர்வப்படுவாங்க.
உண்மைதான்.
படித்தவங்களும் திருப்பி அந்த பெற்றோர்கள் படுற கஷ்டங்கள், படிப்பு அதை எடுத்து நம்ம கொடுக்க அந்த குறுகிய நிலத்தினாலும் நம்ம ஒரு நல்ல சிறப்பாக கொண்டு வரணும்னு ஒரு ஆவலோட விவசாயம் பண்ண வருவாங்க.
அப்போ நாம் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம 23 லட்சம் ஹெக்டேர் மட்டும் விவசாயம் பண்ணுறது 63 லட்சம் ஹெக்டேராக
நிச்சயமா நிச்சயம்
வார
மாறக்கூடிய வாய்ப்பும்
வாரக்கூடிய வாய்ப்பு
வாய்ப்பு இருக்குது சார்.
உணவு உற்பத்தியும் அதிகரிக்கலாம்.
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
சார் நான் ஒன்று சொல்லுவேன், சாரி, 23 லட்சம் ஹெக்டேர் போதும் நமக்கு.
ம்
ஏன்னா நான் ஒன்று சொல்கிறேன், இஸ்ரேலுக்கு பேர் சார் இனோவேஷன் நேஷன். அதனுடைய மொத்த வள ஏரியாவே நீங்கள் சொல்கிறீங்களே, நம்ம தமிழ்நாட்டில் 100ல் 1 பங்கு கூட இருக்காது.
உண்மை.
ஆனால் அவன் இஸ்ரேல் உலகத்துக்கு ஒரு சவால் விடுறான். என்ன சொல்கிறான்னா, நீங்கள் எல்லா நாடுகளும் விவசாயிகளை மூடுங்க, விவசாயத்தை மூடுங்க, நான் உலகத்துக்கு ஃபுட்டு சப்ளை பண்ணுறேங்கிறான். ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ஃபுட்டை வச்சு இவ்வளோ உயர மரக்கன்றுலேருந்து 1000 இளநீரோ அல்லது இவ்வளோ பெரிய கத்திரிக்காய் சொல்கிறேன், சொல்லி முடிச்சிடறேன் சார்.
இல்லை இல்லை நீங்கள் இல்லை இல்லை ஜெனட்டிக்கலி சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஆ ஆமாம்.
இப்போ நீங்கள் அப்போ தான் இவருக்கு சொன்னீங்க, நம்ம விவசாயிகள் வந்து இன்னமும் ஓல்டு ட்ரெடிஷ்னல் ஃபார்மிங் மெத்தட்ஸ் தான் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு.
ஆ ம்
சாரும் சொல்லிக்கிறார், ஒத்துக்கிறாரு, ஸ்மால் அண்ட் மார்ஜினல் ஃபார்மர்ஸ். இப்போ நானும் அதுக்கு தான் வரேன். இப்போ ரெண்டு இப்போ தான் சார் கரெக்டாக எல்லாம் கூடி வருது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா educated but they want to do farming, இவங்கெல்லாம் சேர்றாங்க. அடுத்தது வந்து விவசாயிகளுக்கு அதனோட ஒரு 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 அட்ராக்ஷன் போயிடுச்சு. இன்னொன்று வந்து கான்ட்ராக்ட் ஃபார்மிங்னு ஒன்று வருது. இப்போ யூஎஸ்ல நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஒரு டன்னுக்கு அவங்க ஒரு ஏக்கருக்கு 9 டன்லாம் கொண்டாடுறாங்கன்னா அதுக்கு காரணம் ப்ரிசிஷன் ஃபார்மிங்னு ஒன்று இருக்குது, இன்னொன்று கான்ட்ராக்ட் ஃபார்மிங்னு ஒன்று இருக்குது. கான்ட்ராக்ட் ஃபார்மிங்னா இந்த 4 ஏக்கரை வச்சுக்கிட்டு எங்கள் அப்பன் சொத்து என் பாட்டன் சொத்து அதனால் நான் தான் விளை அதை விட்டுறணும். ஒரு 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 100 விவசாயிகள் அந்த ஊரில் சேர்ந்து வரப்பை உடைச்சிட்டு ஒரு கான்ட்ராக்ட் ஃபார்மிங் ஒரு 1000 ஏக்கரை ஆக்கி அதில்
இதில் நீங்கள் சொன்ன உடனே ஞாபகம் வருது எனக்கு. இல்லை, நல்ல திட்டம் நீங்கள் சொல்கிறது.
ஆமாம், contract farming is very important.
அந்த 100 விவசாயிகளை ஒன்று சேர்த்து வெற்றிகரமான விவசாயம் பண்ணவர் திரு தாண்டிக்குடி ரவிச்சந்திரன்.
ஆமாம்,
அதை குறிப்பிடணும்,
இல்லை அதான் சார், இப்போ அதாவது இப்போ
அப்படிங்களா? ஆ ஆ
சரியாக சொன்னீங்க.
என்ன அப்படின்னு சொன்னால்
அவர்கிட்ட அதை கேட்கலாம் நாம.
கேட்கலாம்.
கிட்டத்தட்ட ஒரு 100 விவசாயிகளை ஒருங்கிணைப்பு பண்ணி அவங்க உற்பத்தியை பூரா நம்ம வந்து அவங்கள தொழில்நுட்பத்தோடு கொண்டு வந்து அதை வந்து ஒரு பிராண்டிங்கு, ஒரு கிரேடிங்கு, லேபிளிங் இதெல்லாம் கொண்டு வந்து போட்டு மார்க்கெட்டிங் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆ கொண்டு வந்து ஆமாம் பண்ணணும் சார்,
இப்போ நீ சொன்ன இப்போ சாரோடைய அதாவது கான்ட்ராக்ட் ஃபார்மிங் அப்படிங்கும்போது அந்த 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 விவசாயிகளுக்கு வந்து ஒரு ஒற்றுமை வேணும்.
முக்கியம். ஆமாம் ஆமாம் வேணும்.
அதை வந்து ஒரு விழிப்புணர்வு நம்ம கொடுக்கணும்.
அது ஒரு விழிப்புணர்வு நாளில் ஏற்படுத்த முடியும் சார்.
நம்ம தான் கொடுக்கணும்.
ஏற்பாடு பண்ணுங்க, அதனுடைய நன்மைகளை சொல்லலாம்.
அந்த விழிப்புணர்வு கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து அதுக்கான அந்த வருமானம் வருதுங்க, அது வந்து பாக்கெட்டுக்கு வரணும்.
அவங்க சார் பயப்படுறாங்க.
இல்லை உண்மை.
என்னைக்கு வந்து அந்த வருமானம் கிடைக்குதோ நிச்சயமா மாற்றங்கள் வரும்.
அன்னைக்கு என்னால் ஒரு விவசாயிக்கு
இல்லை, ரெண்டு பேருமே ஒரு விஷயத்தை தொட்டீங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா விவசாயினுடைய வருமானம்.
ஆமாம்
அதே
அதுதான் முக்கியம்.
உயரணும்,
போல் நீங்கள் அந்த குறிப்பாக அந்த விலை ஏற்றம் இறக்கத்தை பற்றி சொன்னீங்க.
ஏற்ற. ஆமாம்
இப்போ ஒரு தேசிய விவசாய குழு நம்முடைய வேளாண் விஞ்ஞானி MS Swaminathan அவருடைய பரிந்துரையின் பேரில் சொன்னது, விவசாயிகளுக்கு மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ்
ஆமாம் ம்
ஆமாம்,
அப்படின்றது 1.5% அதாவது அவங்களுடைய காம்ப்ரஹென்சிவ் காஸ்ட் ஆஃப் கல்டிவேஷன், அவங்க உற்பத்தி செய்கிறாங்க இல்லையா, அந்த உற்பத்திக்கான செலவு, அதாவது மொத்தம் 1.5% அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு இதில் வருமானம் கிடைக்கணும் அப்படின்றாங்க.
ஆ ஆ
அந்த மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் கிடைக்குதான்றது நீங்கள் திரு ரவிச்சந்திரன்.
அதாவது சார் இது பொதுவாக வந்து இன்னைக்கு வந்து பொதுவாக மக்கள் தொகையில் வந்து உணவு தானியங்கிறது வந்து அதுக்கு அடுத்தபடியாக காய்கறி பழங்கள் வந்து ரொம்ப அதிக அளவில் மக்கள் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க.
மீன் கூட
ஆமாம், இப்போ காய்கறிகள் அப்படின்னு பார்க்கும்போது சார் சொன்ன மாதிரி தக்காளியை பற்றி பேசுனாங்க.
ம்
குறைஞ்சது வீதி கூட கொண்டு வந்து கொட்டுற அளவு கூட ஆகிப்போச்சு.
ம் கொட்டுறாங்க.
இதுக்கு என்னன்னா அரசாங்கம் வந்து என்ன குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம் வந்து கட்டாயம் விவசாயிகளுக்கு கிடைக்கணும்.
ஆமாம், கண்டிப்பாக கொடுக்கணும்.
ஒரு கிலோ வந்து 20 ரூபா 25 ரூபான்னு ஒரு நிர்ணயம் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயமாக விவசாயிக்கு சப்போர்ட்டிங் கிடைச்சிரும் நம்மளுடைய.
அது வந்து ஒவ்வொரு சீசனில் பண்ணணுமா இல்லை ஒவ்வொரு வாரம் 15 நாளைக்கு ஒரு முறை பண்ணணுமா?
ஆமாம், ஒவ்வொரு சீசனில் வந்து அந்த அந்த குறிப்பிட்ட அந்த பயிர் வகை எப்போ பயிரிடுறாங்களோ அதுக்கு தகுந்த ஒவ்வொரு வருஷங்கள்லையோ ஒரு மாதங்கள்லையோ நம்ம வந்து அந்த பகுதிக்கு வந்து நிர்ணயம் பண்ணிட்டாங்கன்னா, இப்போ ஒரு திண்டுக்கல் மாவட்டம் இருக்குது, ஒரு மதுரை மாவட்டம் இருக்குது, அந்த பகுதிகளில் என்னென்ன விளைச்சல் அதிகமாக காய்கறி பண்ணுறாங்க, பழங்கள் என்னென்ன உற்பத்தி பண்ணுறாங்க, அப்போ அதுக்கு வந்து குறைந்தபட்ச விலை நிர்ணயம் பண்ணிட்டாங்கன்னா இது வந்து ஒட்டுமொத்த அரசாங்கம் ஒட்டுமொத்தமாக வந்து நம்ம மாநிலமே அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கும்.
அது வந்து இப்போ ஒவ்வொரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி, இப்போ குறுவையில் இவ்வளோ ப்ரைஸு, அப்புறம் அடுத்து எவ்வளோ, தாளடியில் எவ்வளோ.
ஆமாம், குறுவையில் வந்து அடுத்து ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி பயிரிடுறாங்க.
இப்போ கோவை பகுதியில் வந்து கார்காலத்தில் பயிரிடுறாங்க.
அந்த மாதிரி நிர்ணயம் பண்ணும்போது நிச்சயமாக வந்து அது ஒரு நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கும் விவசாயிகளுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமே அதுக்கு தகுந்த மாதிரி இந்த காஸ்ட் ஆஃப் கல்டிவேஷனுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் மாறுபட்டுக்கிட்டு தான் இருக்குது, குறைஞ்ச பாடு இல்லை, கூடிக்கிட்டு தான் இருக்குது. அப்போ அதற்கு தகுந்த மாதிரி வருடா வருடம் ஒரு 5-10% ஆவது விலையை வந்து கூட்டி கொடுக்கணும்.
இன்க்ரீஸ் கூட்டி விடும்.
கொடுத்தா தான் விவசாயம் வந்து, இல்லைன்னா வந்து நிச்சயமாக வந்து விவசாயிகள் வந்து நசுக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
இது என்ன நுகர்வோரும் வந்து அவங்களோட எதிர்பார்ப்பும் இருக்குது.
ம்
ஆமாம் ஆமாம் ஆமாம், நிச்சயமா.
எப்படின்னா நுகர்வோர் வாங்குறவங்களுக்கு ஒரேடியாக நீங்கள் விலையேற்றம் பண்ணாலும் அவங்களும் பாதிக்கப்படுவாங்க.
ஆனால் பாருங்க, இதில் வந்து விவசாயிகளுக்கு
சார், இது ஆக்சுவலாக சாரி சார், இந்த நுகர்வோருக்கு இப்போ நான் நுகர்வோர் தான், நான் விவசாயி கிடையாது.
ம் ம்
இப்போ எனக்கு வந்து நல்லாவே தெரியுது சார், விவசாயி அவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு அவர் என்ஜாய் பண்ணல. மிடில்மேன் இருக்காங்கல்ல, அவங்க தான் விலையை 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு 20 ரூபாய்க்கு வாங்கினதா 60 ரூபாய்க்கு எங்கள் வீட்டில் வந்து விற்கிறாங்க. அப்போ மிடில்மேனை எடுத்துட்டா கவர்மெண்ட்டை டைரெக்டாக ப்ரொக்யூர் பண்ணி மினிமம் ரேட்டை வச்சு அவங்க வந்து இதை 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 வாங்கிடணும், இந்த ரேட்டில் தான் வாங்கணும்னு சொல்லியாச்சுன்னா இப்போ எப்படி லேபருக்கு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, 100 ரூபா கொடுக்கணும், 500 ரூபா கொடுக்கணும், இதை வாங்கிட்டு அந்த விலையை கொடுத்து வாங்கிருங்கன்னு சொல்லிட்டு அதிகம் ப்ரொடியூஸ் ஆயிடுச்சுன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் நான் சொல்கிறேன் சார், 2 கோல்டு ஸ்டோரேஜ் பிளான்ட் மினிமம் கட்டி ஆகணும். இந்த எக்ஸ்ட்ரா வர்ற அன்னைக்கு ஓவர் ப்ரொடியூஸ் ஆகிறப்போ அதை கவர்மெண்ட் வாங்கி அதை ஸ்டோர் பண்ணி உற்பத்தி கம்மியாகிறப்ப ரிலீஸ் பண்ணலாம், மக்கள் வாங்குவாங்க. அல்லது பக்கத்துலேயே ஒரு ஃபுட் ப்ராசஸிங் பிளான்ட்டை ரெடி பண்ணி அதை சாஸாவோ அல்லது கெச்சப்பாவோ அல்லது வேறு ஏதாவது ஒரு ப்ராடக்டாவோ அவங்க பதப்படுத்தி விற்கலாம். இது எல்லாமே பண்ணால் தமிழ்நாடு வந்து இந்தியாவுக்கே ஒரு ஏற்ப.
இப்போ நீங்கள் சொல்ல வரும்போது உழவர் சந்தை இருக்குது. இது தவிர இப்போ ஒவ்வொரு பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ் இருக்கு இல்லையா?
ஆமாம் ம்
அதாவது
ஆமாம் சார்.
ஆமாம்
பார்த்திங்கன்னா 3000 4000 பேர் ஒரே இடத்துல ஐடி காரிடார்லாம் ஒர்க் பண்ணுறாங்க.
ஆமாம்
பெரிய அரசு அலுவலகங்கள் 500 600 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த அலுவலகங்களில் ஒரே ஒரு சின்ன அறை வந்து விவசாயி கொடுத்தா என்ன அப்படின்ற
சார் இப்போ வந்து இல்லை,
ஆ
ஒரு அது எப்படி இருக்கும் அது?
அதாவது சார் சொன்ன மாதிரி
ஆ
ம்
இப்போ நம்ம நிபுணர், பொருளாதார நிபுணர் சொன்ன மாதிரி ரொம்ப அருமையான ஒரு வரவேற்கத்தக்கது.
ம்
இது வந்து அரசே பசுமை காய்கறி திட்டம்னு ஒன்று ஒரு கொண்டு வந்தாங்க.
கொண்டு
சரி
இதில் என்ன அப்படின்னு சொன்னால், காய்கறி வந்து அன்னன்னைக்கு உற்பத்தி பண்ணுற காய்கறிகளை விவசாயிட்டு வந்து ஒட்டுமொத்தமாக வேளாண் விற்பனைத்துறை மூலமாக குளிர்சாதன வாகன வசதியோடு கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது.
வச்சு
இதை வந்து ஒரு நல்ல முறையில் வந்து செயல்பாடு கொண்டு வந்தாவே விவசாயிகள் இன்னும் நிச்சயமாக தப்பிச்சிடலாம் சார்.
படுத்துனா ஆமாம்,
சார், அது அந்த மாதிரி செயல்பாடு சரி, இப்போ வந்து அந்த மாதிரி செயல்பாடு இல்லைன்றதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
இது வந்து அரசு கொள்முதல் பண்ணணும் சார் சொன்ன மாதிரி,
அது ஏன்னா அட்ராக்டிவாக இல்லை,
ம்
அதை நடைமுறைப்படுத்தணும்
அட்ராக்டிவாக இல்லை, அவ்வளோதான். இப்போ அதாவது கவர்மெண்ட்டுக்கு அதை எடுத்துக்க போகிற மினிஸ்டருக்கு இப்போ சார் இண்டஸ்ட்ரி எடுங்க, அதில் நிறையா இது இருக்குது.
யாருக்கு அட்ராக்டிவாக இல்லை? ம்
ஐடி எடுங்க, அதில் நிறையா இன்கம் வருது. இப்போ நம்மளுடைய நேச்சரே அக்ரேரியன் கண்ட்ரினால அக்ரிகல்ச்சர் அவுட்புட்டுக்கு டேக்ஸ் இல்லைங்கிற மாதிரி ஆயிடுது. மெஜாரிட்டி ஆஃப் அவுட்புட் டேக்ஸில் மூலம் இன்கம் வரலனாவே கவர்மெண்ட் will lose interest.
உண்மை.
ஏன்னா அது ஒரு பேர்டன் தான். வேற மூலம் இன்கம் வந்து
அப்படி இல்லை, நம்ம நாட்டில் வந்து
சார்.
ம் ஆ
இல்லை, அதாவது விவசாயத்தில் வந்து 20%க்கும் மேலான மக்கள் வந்து பிலோ பாவர்ட்டி லைன், வறுமை கோட்டு கீழே இருக்காங்க.
இருக்காங்க.
நிச்சயமா
அதனால தான் அந்த வரிச்சலுகைகள்லாம் கொடுத்துருக்கு. அது காரணம்.
ஆமாம்,
இப்போ நடுவில் இன்னொரு ஒரு பாயிண்ட் சொன்னீங்க, இந்த மற்ற கல்டிவேஷன் பற்றிலாம் சொல்லும்போது இப்போ குறிப்பாக அந்த மரபணு பற்றி பேசுகிறாங்க இல்லைங்களா?
ப்ரிசிஷன் ஃபார்மிங். ஆமாம் ஆமாம்
அது நம்ம நாட்டிலே பார்த்தீங்கன்னா 2002 காட்டன் ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அப்புறம் இந்த பிடி கத்திரிக்காயும் 2007 வந்ததுன்னு பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம் வந்தது. ஆமாம்.
அது இன்றைக்கி அதிகமாக வெறும் 17 லட்சம் ஹெக்டேரில் மரபணு கத்திரிக்காய் மற்ற பொருட்களை செஞ்சவங்க இன்றைக்கி டோட்டலாக பார்த்தீங்கன்னா 18 கோடியே 52 லட்சம் ஹெக்டேரில் மரபணு பயிரிடுறாங்க.
ம் ம்
சில தேர்தல் அறிக்கைகளில் இதை வந்து தடை பண்ணணுன்ற ஒரு இது இருக்குது.
ம் ம் சார், நாம் அதை தடை பண்ண முடியாது சார்.
நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நாம் வந்து எப்படின்னா, மக்கள் ஒரு பக்கம் மால்தூஷன் தியரி பிரகாரம் பாப்புலேஷன் குரோ ஆகிட்டே போகுது. அவங்களுக்கு ஃபுட்டு கொடுத்தாகணும். இல்லைன்னா ஒருத்தர் ஒருத்தர் அடித்து சாப்பிட்ற நிலமை வந்துடும். அப்படி கொடுக்கணும்னா இருக்கிற லேண்டில் அதிகம் ப்ரொடியூஸ் பண்ணுற முடியாது. ப்ரிசிஷன் ஃபார்மிங் போகணும், கான்ட்ராக்ட் ஃபார்மிங் போகணும், மெக்கனைஸ்டு ஃபார்மிங் போகணும். இதெல்லாம் இப்போதைக்கு சாத்தியம் இல்லை. இப்போ குறைஞ்ச தண்ணியில் குறைஞ்ச இடத்துல அதிகம் பயிர் பண்ணணும்னா ஜெனட்டிக்கலி மாடிஃபைட் ஃபுட்டு தான். அதில் கெமிக்கல் இது இருக்கே. ஆனாலும் சார் எப்படின்னா, இப்போ மொபைல் ஃபோன் இல்லாமல் நம்மளால் இருக்க முடியுதா? அது ஒரு காலத்தில் நாம் அதை வந்து ரொம்ப கேவலமாக நினச்சோம், அசிங்கமாக நினச்சோம். இப்போ வந்து அது இல்லாமல் லைஃபே இல்லைங்கிற அது மாதிரி டெக்னாலஜியோட நம்ம பாடி கடவுள் டிசைன் பண்ணது எப்படின்னா, நம்ம என்னென்ன அந்த சமயத்துக்கு ஏற்றதோ அதை அனுசரித்து போகிற அளவு தான் டிசைன் பண்ணியிருக்காரு. அதுக்குரிய மருந்தும் வந்துடும். இப்போ ஜிஎம்னால உடம்புல கொஞ்சம் பிரச்சனை வருதுன்னா அதுக்குரிய மருந்து கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ என்ன கிடைக்குன்னா, ஜெனட்டிக்கலி மாடிஃபைட் ஃபுட் வரும். ஒரு ஏக்கரால நீங்கள் 40 டன்னு கூட உற்பத்தி பண்ணலாம். அப்போ நிறைய பேருக்கு கொடுக்கலாம், செலவும் கம்மியாகும். இதை வந்து தடுக்க முடியாது சார். நம்ம வந்து ட்ரெடிஷ்னல் சென்டிமெண்ட்டை வச்சு தடுத்துக்கிட்டே இருந்தோம்னா மக்கள் அடிதடியில் தான் போய் முடிகிற மாதிரி இருக்குது. ஏன்னா பதுக்குவாங்க, கொஞ்சம் தான் இருக்கும், கள்ள இது பண்ணுவாங்க, பதுக்கி வைப்பாங்க, அவன் பணக்காரன் ஆவான். அப்புறம் எல்லாரும் அடிதடி போட்டு பிடிக்க ஆரம்பிப்பாங்க.
நம்ம தொடர்ந்து பேசலாம். நாம் ஒவ்வொரு நாளும் ஒரு நாடாளுமன்ற தொகுதி நிலவரம் பற்றி பார்த்து வருகின்றோம். இன்று வேலூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய கள நிலவரம் என்பதை நாம் பார்க்கின்றோம்.
தமிழகத்தின் வடக்கு பகுதியில் அமைந்துள்ள மக்களவை தொகுதியாக உள்ளது வேலூர் மக்களவை தொகுதி. இத்தொகுதி வேலூர், அணைக்கட்டு, கேவி குப்பம், குடியாத்தம், வாணியம்பாடி, ஆம்பூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியதாகும். வேலூர் கோட்டை, ஜலகண்டேஸ்வரர் ஆலயம், தோல்பொருள் பதனிடுதல், தயாரிப்பு மற்றும் ஏற்றுமதியின் தலைமையிடம், கிறிஸ்தவ மருத்துவமனை மற்றும் கல்லூரி, பிரபலமான ஆம்பூர் பிரியாணி ஆகியவை இத்தொகுதியின் சிறப்பு இயல்புகளாகும். வேலூர் மக்களவை தொகுதியில் உள்ள மொத்தம் 14,07,815 வாக்காளர்களில் 6,90,154 ஆண்களும் 7,17,581 பெண்களும் உள்ளனர்.
இத்தொகுதியின் தற்போதைய மக்களவை உறுப்பினராக இருப்பவர் அஇஅதிமுகவைச் சேர்ந்த பி. செங்குட்டுவன். சென்னை பெங்களூரு நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளதால் பயணிகளுக்கான மேம்பட்ட வசதிகளின் தேவை, நாடெங்கிலும் இருந்து வேலூர் கிறிஸ்தவ மருத்துவமனைக்கு சிகிச்சை பெற வருபவர்களுக்கான வசதிகளின் அவசியம், தொகுதியின் பெரும்பான்மையான பகுதிகளில் அமைந்துள்ள தோல் பதனிடும் தொழிற்சாலைகளிலிருந்து வெளியேறும் கழிவுகளினால் சுற்றுச்சூழல் மற்றும் நீர்நிலைகளுக்கு ஏற்படும் பாதிப்பு இத்தொகுதியின் முக்கிய பிரச்சினையாகும்.
பாலாறில் வந்து எங்களுக்கு தண்ணீர் குடிநீர் பிரச்சனை இருக்குது. அதில் வந்து ஆந்திர அரசு வந்து எங்களுக்கு அந்த அணை கட்டுறதை வந்து நிப்பாட்டணும் சார். அதே போல் வந்து வேலூர் மாவட்டத்தில் எங்களுக்கு ஃபுல்லாக அந்த டிராஃபிக் ஜாம் நிறைய இருக்குது. அது ரிங் ரோடு அமைக்கிறதுக்காக எங்களுக்கு வந்து அது ஒரு வாய்ப்பு கொடுத்துச்சுன்னா வருகின்ற அந்த அரசாங்கம் வந்து எங்களுக்கு நம்ம முடிவு எடுக்கணும் சார்.
இங்கே வந்து முக்கியமான பிரச்சனை பார்த்தீங்கன்னா வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகுது. இதில் தண்ணிக்கு வந்து நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த தண்ணி பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்கணும். ஏன்னா போன மாதத்தில் ஆண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு முறை தண்ணி கிடைக்கும். எங்களுக்கு அந்த மாதிரி வந்து கிடைச்சினாக்கா நோய் நொடிலாம் வருமே தவிர நல்ல சுகாதாரமாக நாங்கள் இருக்க முடியாது.
நாங்கள்லாம் ஜிஎஸ்டி வரி அதெல்லாமே வந்து நிறைய கட்டிகிட்டே இருக்கோம் அப்படின்றதுக்காக கல்வி மருத்துவம் ஃப்ரீயாக கொடுத்தா நல்லாயிருக்கும். அதே மாதிரி கேர்ள்ஸ் வந்து எதனா ஒரு ஊரில் ஜாப் பண்ணால் அவங்களுக்கு வந்து தங்கறதுக்கான ஒரு விடுதி இருந்தால் எல்லாருக்குமே சேஃபாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இதை ஆதரிக்கிற கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் ஓட் கண்டிப்பாக போடுவோம்.
ஆந்திராவில் வந்து தடுப்பணை கட்டுறாங்க. அதை வந்து மத்திய அரசாங்கம் தலையிட்டு அதை கொஞ்சம் தடுத்து நிறுத்தி தமிழகத்துக்கு வழிவகை செய்யணும்.
புதிய பஸ் ஸ்டாண்டு நல்லா விரிவுபடுத்தி கொஞ்சம் செஞ்சு கொடுங்க. அப்போ இந்த ஏழை எளிய மக்களுக்கொசரம் சிஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் வந்து கொஞ்சம் விரிவுபடுத்துங்க.
வரும் மக்களவைத் தேர்தலில் அஇஅதிமுக தலைமையிலான கூட்டணியின் சார்பில் புதிய நீதிக்கட்சி நிறுவனர் ஏ.சி. சண்முகம் இத்தொகுதியில் போட்டியிடுகிறார். திமுக தலைமையிலான கூட்டணியின் சார்பில் திமுக முன்னாள் அமைச்சர் துரைமுருகனின் மகன் கதிர் ஆனந்த் போட்டியிடுகிறார். இரு கூட்டணிகளைச் சேர்ந்த வேட்பாளர்களை தவிர இதர வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். வேலூர் தொகுதி வாக்காளர்களில் எத்தனை பேர் தங்களது வாக்குகளை பதிவு செய்கிறார்கள் என்பது வரும் 18ஆம் தேதியன்று தெரியவரும். யாரை தேர்ந்தெடுத்தார்கள் என்பது அடுத்த மாதம் 23ஆம் தேதி அன்று தெரியவரும்.
14,07,815 வாக்காளர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள் வேலூர் மக்களவை தொகுதியில் இப்போ சொன்னாங்க. சென்ற தேர்தலில் 74.28% வாக்கு பதிவான அந்த தொகுதி தமிழகம், அதாவது இந்தியாவை ஆவலோடு எதிர்நோக்கின்ற தொகுதி. அந்த தொகுதியில் அவங்களுடைய கோரிக்கைகள் பல. இந்த சுற்றுச்சூழல் மாசு, தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் இருப்பதனால அதை பற்றி சொல்கிறாங்க. அதே போல் மருத்துவ வசதியினுடைய விரிவாக்கம், பெண்களுக்கு குறிப்பாக அவங்களுக்கு சிறந்த பாதுகாப்பான தங்குமிடம், இப்படிலாம் சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு தொகுதியில் இன்னொரு ஒரு குறிப்பாக சொன்னது இந்த பாலாறு தடுப்பணை பற்றி. இப்போ விவசாயத்தில் நமக்கு ஒரு பிரச்சனையை வந்து இந்த தடுப்பணைகள் அல்லது வந்து நீர் பாசனம் இல்லை அப்படின்றது, அதை பற்றி ரவிச்சந்திரன் சார் உங்களுடைய.
சார், பொதுவாக வந்து இப்போ தமிழகத்திலே 2030 நிச்சயமாக கடுமையான வறட்சியில் தண்ணிக்காக நம்ம ரொம்ப சிரமப்படுங்கன்னு சொல்லி வல்லுநர்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இப்போ நம்ம அரசாங்கம் வந்து எல்லா பயிரும் வந்து மைக்ரோ இரிகேஷன், ஸ்ப்ரிங்க்லர் இந்த மாதிரி நீர் ஆதாரங்களை வந்து சேமித்து விவசாயத்துக்கு அதிக அளவில் பயன்படுத்துறது, அந்த நீர் வந்து அதை வந்து எப்படி பயன்படுத்தணுங்கிறத ரொம்ப விழிப்புணர்வு பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் வந்து நீர் இருந்தால் தான் நம்ம நீரே கிடைக்கல, அதற்காக வேண்டி மழையை வந்து ரொம்ப நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்போ வந்து இந்த நீர்நிலைகளை நம்ம பாதுகாக்கணும். ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கிற வந்து நீர்நிலைகளை வந்து நம்மளே வந்து வாலண்டியராக வந்து இருந்து நம்ம அரசாங்கத்தோடு நம்ம கை கொடுத்து நம்ம நீர்நிலைகளை வந்து தூர்வாரி நீரை சேமிக்கணும் ஒன்று. இரண்டாவது வந்து இந்த மாதிரி வந்து காவிரி டெல்டா பகுதியில் வர்ற அந்த வீணான நீர்களை வந்து கடலில் வேஸ்ட்டாக கலக்கிற நீர்களை அந்தந்த ஆமாம் ஆமாம் நம்ம வருஷம் வருஷம் பார்க்குறோம்.
அதாவது 700 TMC feet வந்து வீணாகுதுன்றாங்க
அந்த மாதிரி தண்ணீர் நீரை வேஸ்ட் ஆக்காமல் அந்தந்த ஒரு சுற்றுப்புற அந்த வடக்கோ தெற்கோ கிழக்கோ மேற்கோ ஏதோ ஒரு பகுதியில் அந்த நீர் ஆறுகள் ஓடுகின்ற பகுதியில் மக்களுக்கு வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு 10 கிராமமோ 5 கிராமமோ சேர்ந்து அந்தந்த பகுதியில் வந்து இருக்கிற அந்த குளங்களை வந்து நீரை தேக்கி வைக்கிறதுக்கான வழிவகை அந்த கால்வாய் வெட்டி கூட அந்த அளவான தண்ணியை கொண்டு வந்து சேமித்து வச்சுட்டாவே கிரவுண்ட் வாட்டர் லெவலில் கூடிரும் ஒன்று. ரெண்டாவது வந்து அதை வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்துவாங்க. அது ஒரு குறிப்பிட்ட ஒரு 5 கிராமம் 10 கிராமம் பயன்படுத்துகிற கிராமத்துக்குள்ள வந்து அந்த பயன்படுத்துகின்ற விவசாயத்து ஒரு குறிப்பிட்ட அளவு கூட ஒரு நம்ம தொகையில் வந்து அரசாங்கோட வாங்கிக்கலாம். விவசாயிகள் வந்து நிச்சயமாக இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்காக கொடுக்கறது இது வந்து யாரும் குறைந்த அளவு ஒரு 5 ரூபாயோ 10 ரூபாயோ ஏதோ ஒரு மினிமம் வசூல் பண்ணனா அவங்களுக்கும் ஒரு ஈடுபாட்டோடு கொடுப்பாங்க, மக்களுக்கும் அதை பயன்பாடுன்னு தெரியும். நீரை வந்து நிச்சயமாக வந்து பாதுகாக்கணும் சார், வேறு வழியே இல்லை. இன்றைக்கி வந்து கடுமையாக அரசாங்கம் நிறையா வந்து ஒவ்வொரு கிராமத்தில் ஒவ்வொரு விவசாயிக்கும் அவங்கவுங்க தோட்டத்தில் வந்து இந்த மாதிரி கூட நீர் தேக்க தொட்டியெல்லாம் அமைக்கிறதுக்கான மானியமெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க.
தொட்டிகள்.
ஆனால் இன்னும் இந்த விழிப்புணர்வு வந்து விவசாயிட்ட இன்னும் அதிகமாக வரல. அதை வந்து நம்ம அரசாங்கம் ஏற்படுத்தணும்.
திரு அறிவழகன் சார், இதை ஒட்டிய கேள்விதான் அது. இப்போ தமிழ்நாட்டில் வந்து நீர் பற்றாக்குறை கடுமையாக இருக்கின்ற ஒரு இருக்குது, மற்ற மாநிலங்களை நம்பி இருக்கோம். இங்கே நீரினுடைய தேவை இல்லாமல் நம்ம விவசாயத்தை சில விஷயங்களை இப்போ அக்வாஃபானிக் கல்ச்சர் அந்த மாதிரிலாம் நம்ம பண்ண முடியுமா? எப்படி நம்ம வந்து செய்ய முடியும்?
பண்ணலாம் சார். அதான் நீங்கள் சொன்னீங்களே, நான் அதுக்கு ஒரு என்ன சஜஸ்ட் பண்ணணும்னா, ஸ்மார்ட் ஃபார்மிங், வரப்பை உடைக்கணும், கான்ட்ராக்ட் ஃபார்மிங் போகணும்.
ம் ம் ம்
அடுத்தது வந்து ப்ரிசிஷன் ஃபார்மிங். இப்போ நம்ம என்ன தண்ணி அப்படியே மானாவாரி திறந்து விட்டுறோம், ஒரு ஏக்கர்னா அதில் ஃபுல்லாக தண்ணி நிறுத்தி வைக்கிறோம். ப்ரிசிஷன் ஃபார்மிங் என்னென்னா செடிக்கு எங்கே தண்ணி தேவையோ அங்கே மட்டும் போய் அப்படி தண்ணி தெளிக்கிறது. இது வருது என்ன டைமுக்கு தெளிக்கணுமோ அது மருந்து மட்டும் எங்கேயோ அங்கே. அப்போ மற்ற இடத்துல தண்ணி தேவையில்லை. அப்போ கொஞ்சம் தண்ணி வச்சுக்கிட்டு ஒரு 4 ஏக்கராகவே நீங்கள் ஃபார்ம் பண்ணலாம், ப்ரிசிஷன் ஃபார்மிங். அதை கொண்டாடணும். அப்போ தான் இந்த இளைஞர்கள் வந்தாங்க, வேலையை விட்டுட்டு வந்தாங்க, இவங்கெல்லாம் அதை உடனே ஒத்துக்குவாங்க. மைண்ட் அளவில் தேர் அக்செப்டபுள். அப்போ
இந்த ஆங்கிளில் நீங்கள் அரசாங்கத்துக்கிட்ட என்ன எதிர்பார்க்குறீங்க? அதாவது பயிற்சி அல்லது அந்த மாதிரி எப்படி?
அரசாங்கம் வந்து பயிற்சி ஒன்று கொடுக்கறது சார், இன்சென்டிவ் கொடுக்கறது. இப்போ ஒரு மேனிஃபெஸ்டோவில் ஒரு பார்ட்டி சொல்லியிருக்கு, அதாவது 3 வருஷத்துக்கு ஆண்டர்பிரினர்ஷிப்க்கு எந்த ஒரு லைசன்ஸுமே தேவையில்லை, டேக்ஸ் தேவையில்லை, நீங்கள் தொடங்கலாம், 3 வருஷம் கழித்து பார்த்துக்கலாம். இதெல்லாம் அருமையான திட்டங்கள். அது சொன்னாங்கன்னா அவங்கவுங்க பாட்டு தொடங்குவாங்க. இப்போ தொடங்கினாவே 10 இடத்துல லைசன்ஸ் வாங்கினாவே போட அப்படின்னு உட்காந்துடுறாங்க. இதெல்லாம் நல்ல திட்டங்கள். ப்ரிசிஷன் ஃபார்மிங், கான்ட்ராக்ட் ஃபார்மிங், இது சார் சொன்ன மாதிரி ஒரு விவசாயிகள் மாநாடை போட்டு அவங்களுக்கு அதனுடைய நன்மை தீமைகளை சொல்லி, நீ அமைதியாக இரு, வீட்டில் உட்காந்துரு, நாங்கள் உங்களுக்கு சம்பாதிச்சு மாதம் 25,000 ரூபா கொடுக்கலாம் சார், அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா கான்ட்ராக்ட் ஃபார்மிங் போனால் கொடுக்கலாம். அதே மாதிரி 99 இயர்ஸ் லீஸ் போட்டுக்கணும். ஏன்னா அதில் உள்ளே இறங்கியாச்சுன்னா நிறைய மெக்கனைஸ்டு எக்யூப்மெண்ட் வாங்கணும், ப்ரொடக்ஷன் அதிகமாகும். அப்போ அதில் வர்ற கார்பரேட் எம்பி ஆள் வந்து மார்க்கெட்டிங் பேசுவான், அவன் பேசுகிறப்ப விலை நல்லா பேசுவான், வாங்கி இவங்களுக்கு கொடுப்பான், அதில் ஒரு லாபம் பண்ண. இவங்களுக்கு லேண்டை மட்டும் கொடுத்துட்டு நிம்மதியாக வீட்டில் இருக்கலாம். இப்போ ஒரு வாடகை வீடு கட்டிட்டு எப்படி டெனன்ட் மாதிரி கொடுக்குறோம், அது போனாங்கன்னா ரொம்ப நல்லது சார். அதான் smart farming, contract farming, precision farming, இந்த என்ஜினியர்ஸ், நியூ என்ஜினியர்ஸ் உள்ளே வந்துட்டாங்கன்னா இது மூணுமே விவசாயிகளோட பிரச்சனையை அப்படியே தீர்த்துரும். இது கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணணும்.
நல்ல மிக்க மகிழ்ச்சி. விவசாயம் வேளாண்மையினுடைய விரிவாக்கத்திற்காக என்ன வித்திட வேண்டும் என்பதற்காக நீங்கள் இருவரும் மிக அழகான திட்டங்களை சொன்னீர்கள். பொதிகையின் சார்பாக உங்கள் இருவருக்கும் நன்றி.
நன்றி.